சலாமுங்க.
யார் இந்த அவதாரம்?
குலாமுங்க, இது தாசன்.
சேனாதிபதி, மகாராணியின் ஆட்சியை பற்றி தப்பு பிரச்சாரம் செய்தார்கள் இந்த அதிக பிரசங்கிகள்.
யார் அதிக பிரசங்கி? அர்த்தம் இல்லாத வரிகளை சுமத்தி மக்களை அவைக்குள்ளாக்குவது நியாயமா என்று கேட்பவன் அதிக பிரசங்கி?
போதும், நிறுத்து.
பெண்கள் ஆதிக்கத்தில் பேச்சுரிமை கூட இல்லையா?
இல்லையான்னு கேட்கிறேன்.
உண்டு, அளவுக்கு மீறினால் ஆபத்தும் உண்டு.
கூவத்தெரியாத பெட்டைக்கோழி ஆட்சியை கண்டு குனிந்து கொடுக்கும் கோழைகள் நீங்கள் அல்ல.
என்ன
என்ன தாசன், அது ஐயாவுக்கு தெரியாதான் நீ ஒண்ணு.
ஐயா இல்ல, சேனாதிபதி அம்மா.
ஆமா, வரையில் வந்து கை
இவர்களை உடனே செய்ய அறியுங்கள்.
வேலைக்கு சாப்பாடு
கவலை இல்லை, லட்சியவாதிக்கு சிறைச்சாலை தான் சிங்கார சோலை.
லட்சியவாதிகள்
என்ன அப்படி அலட்சியமா கேட்கறாங்க?
எந்த புஷ்பத்திற்காக உங்கள் பகாவலி ராணியும் இந்த பரிவாரங்களும் காவல் புரிகின்றார்களோ அதே குலே புஷ்பத்தை கொண்டு போக வேண்டும் என்பதுதான் எனது லட்சியம்.
அது நிச்சயம். ஏன் இப்படி சிரிப்பா சிரிக்கிறாங்க?
இப்படித்தான் பெரிய பெரிய வாய்வீச்சுக்காரர்கள் எல்லாம் வாய்வீச்சிலேயே பலியாகிவிட்டார்கள். வேண்டாம், எட்டாத கனிக்கு கொட்டாய் விடாதீர்கள்.
பழங்கால பழமொழிக்காக பயந்து செல்ல மாட்டோம். எப்படியும் எங்கள் லட்சியத்தை நிறைவேற்றியே செல்வோம்.
ஓஹோ, அப்படியா? புஷ்பத்தை கொண்டு போவதற்கு முன் உள்ள போட்டியின் விதிகளை புரிந்து கொண்டீர்களா?
போட்டி போட்டியா?
ஆமாம். முதலில் ஆயிரக்கணக்கானவர்களை வென்ற எங்கள் வீரனிடம் வாள்போட்டியில் வெற்றி பெற வேண்டும்.
குலாம், சொல்லுங்கள்.
பகாவலி ராணியுடன் பகுத்தறிவு போட்டியில் வெற்றி பெற வேண்டும்.
அடுத்த போட்டி
புஷ்பத்தை காவல் புரியும் புலியுடன் போராட வேண்டும்.
ஏப்பா என்ன பாரு?
என்னடா நீ ஒண்ணு பூ வேண்டாம், ஒண்ணு வேண்டாம், ஊருக்கு போலாம்.
குலாம், போட்டியிடுவது நான், நீ ஏன் பயப்படுகிறாய்? சேனாதிபதி, நான் போட்டியிட தயார்.
அப்படியா? பகாவலி ராணியிடம் தெரிவிக்கிறேன்.
மூண்டா பாடா மூண்ட.
முல்க் என்பவர் வீர போட்டியில் வெற்றி பெற்றார். இன்று நடக்கும் அறிவு போட்டியிலும் அதற்கு அடுத்த போட்டியிலும் வெற்றி பெற்றால் குலேப் மலரை அடைவார். தோல்வி அடைந்தால் புலிக்கு இரையாவார். சபையோர் அறிய தெரிவிக்கும் சத்திய பிரமாணம்.
போட்டி நடக்கட்டும்.
கடலின் அலைகளை எண்ண முடியுமா?
முடியும்.
முடியுமா?
ஆம், உங்கள் உள்ளத்தை அளக்க முடியுமானால்.
பொன்னாடையும் பூமாலையும் அறிவுக்கா அந்தஸ்திற்கா?
<laughs> செங்கோலும் சிங்காதனமும் மக்களுக்காகவா மகாராணிக்காகவா?
மும்தாஜ்.
போதும், நிறுத்தும். கேள்வி கேட்க வேண்டியது நாங்கள், நீரல்ல.
உத்தரவு.
நஞ்சினும் கூடியது
வஞ்சியரின் உள்ளம்.
என்ன?
நயவஞ்சகம் படைத்த வஞ்சியரின் உள்ளம்.
வில்லம்பை விடக்கூடியது
அழகியரின் விழியம்பு.
கவலைக்கு மருந்து எது?
உங்கள் கண்களுக்கு விருந்தியது.
முரண்பாடான பதில் இது. முறையான பதில் தேவை. கவலைக்கு மருந்து
மது என்கிறான் மது மயக்கத்தில் உள்ளவன், மங்கை என்கிறான் காமவிகாரம் பிடித்தவன், மக்களின் மழலை சொல் என்கிறான் குழந்தை உள்ளம் படைத்தவன்.
சரி, இன்பம் எங்கே இருக்கிறது?
மக்களுக்கு தொண்டு செய்வதில்.
பெண்களுக்கு எதிரி ஆண்கள் தானே?
இல்லை, பெண்களுக்கு எதிரி அவர்களது இளமையும் அழகும்.
நித்திரைக்கு சத்துரு. நித்திரைக்கு சத்துரு.
நெருங்கி வரும் கல்யாண நாள்.
பெண்ணுக்கு இன்பமும் துன்பமும் எப்போது ஏற்படுகிறது?
காதலிக்கும் போது.
பெண்களை பூக்கொடி, கோவை பழம் என்று பலவிதமாக வர்ணிக்கிறார்களே, ஆண்களை ஏன் வர்ணிப்பதில்லை?
அழகு புகழ்ச்சியை கேட்டு ஆண்கள் பூங்கொடி போல் துவண்டு விழுவதும் இல்லை, கோவை பழம் போல் கன்னிப்போவதும் இல்லை. அதனால் தான் ஓயாமல் பெண்களை மட்டும் புகழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள்.
கற்பை பற்றிய உங்கள் அபிப்பிராயம்?
கற்பு என்பது ஒரு விசித்திரமான நெருப்பு. கணவன் ஏற்றினால் அது தீபம், மற்றவர் ஏற்றினால் அது தீ.
ஒரு பெண்ணை ஆண் எதற்கு கல்யாணம் செய்து கொள்கிறான்?
ஊர் விஷயங்களையும் உலக விஷயங்களையும் தெரிந்து கொள்ள.
தாய்க்கு பின் தாரம் என்கிறார்களே, அது உண்மைதானே?
ஆமாம், தாய்க்கு பின் ஆடவனை கண்டிப்பது மனைவிதானே.
ஆட்சி பீடத்துக்கு அவசியமானவர்கள் ஆண்களா பெண்களா?
ஆண் பெண் என்ற வித்தியாசம் ஆட்சி பீடத்துக்கு கிடையாது. மக்களின் உதவி என்ற நூலை கொண்டுதான் பதவி என்னும் பட்டம் வானமளாவி பறக்க வேண்டும். ஆகையால் நீதியான செங்கோல், நேர்மையான மகுடம், நிம்மதியான ஆட்சி இவைதான் அவசியம்.
அவனன்றி ஓரணுவும் அசையாதென்பது எமது நோக்கம். உமது விளக்கம்?
அனுபவம் முந்தியது, வேதம் பிந்தியது.
அப்படி என்றால்?
ஆண்டோர்கள் முதுமொழியை கேட்டு முடிவுக்கு வரும் ஆஸ்திக பெரியார்களுக்கு அவன் ஒரு ஆண்டவன். சிந்தித்து பார்த்து தன்னை சீர்திருத்திக் கொள்ளும் நாஸ்திக பெரியார்களுக்கு அவன் ஒரு அறிவாளி.
அப்படி என்றால் உலகத்தை வெறுத்த ஞானிகளின் அனுபவம் போய் நீர் சொல்வதே மெய், அப்படித்தானே?
உலகத்தை வெறுத்தவன் ஞானி அல்ல, உலகத்தை உணர்ந்தவன் தான் ஞானி.
கேளுங்கள், கேளுங்கள்.
அரசன் முதல் ஆண்டி வரை உலகத்தில் எதை வெல்ல முடியும், எதை வெல்ல முடியாது?
சித்த வீரரே, உங்கள் யுக்திக்கு இன்னும் எட்டவில்லையா? சிந்திக்க வேண்டிய விஷயம் இல்லையா? சற்று அவகாசம் கொடுங்க. தசாவதானி போல் சாமர்த்தியமாக பேசினீரே. உம்மால் ஒன்றுமே சொல்ல முடியாது.
ஏன் முடியாது? விதியை வெல்ல முடியும், மதியை வெல்ல முடியாது.
விதியை வெல்ல முடியும், மதியை வெல்ல முடியாது. தாசன், பதற வேண்டாம், பயப்படாமல் பதில் சொல்லும்.
பயமா? ராணி சர்க்கார், விதி என்பதற்கு சந்தர்ப்பம் என்று பொருள்.
ஆதாரத்துடன் விளக்கம் தேவை.
ஆதாரம் என்ன? அனுபவத்தைக் கொண்டே சொல்ல முடியும். தனிகரும் வணிகரும் தார்வேந்தரும் தன்னை மறந்து எதிர்பாராமல் வாழ்க்கை பாதையை வழிக்கு விழுந்து விட்டால் உலகம் அவனை என்ன சொல்கிறது? அந்த உத்தமனா சத்தியநெறி தவறினான், தவறமாட்டானே, பாவம் தலைவிதி அவனை தவறச் செய்து விட்டது என்று விதியின் மேல் பழி சுமத்தி அவனை மன்னித்து விடுகிறது. ஆனால் ஒரு ஏழை அதே தவறை செய்துவிட்டால் அவனை அகம்பாவி, அயோக்கியன், அநியாயக்காரன் என்று பழி சுமத்துகிறது. விதி சந்தர்ப்பம் என்ற உருவில் சிலருக்கு உதவி செய்கிறது, சிலருக்கு பாதகத்தை செய்கிறது. ஆகையால் அனுபவத்தால் கண்ட அறிவுதான் மதி. அந்த மதியால் வகுக்கப்பட்ட சட்டம்தான் விதி. அதனால் தான் அறிவுக்கு கட்டுப்பட்ட விதியை வெல்ல முடியும், மதியை வெல்ல முடியாது என்றேன்.
உங்கள் அறிவின் திறமையை கண்டு மெச்சுகின்றோம். உங்கள் வாக்கு வன்மையை வரவேற்கின்றோம். அடுத்த போட்டிக்கு ஆயத்தமாயிரும்.
உத்தரவு.
போட்டி முடிந்து விட்டது.
<laughs>